ஆயுஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். B T T R B revised provisional history department, இது சிவி சென்ற இரண்டு ஆசிரியர்கள் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு ரத்து செய்து நியூ லிஸ்ட் வெளியிட வேண்டும். அடுத்த விசாரணை ஜூன் மூன்று. காரணம் என்ன அப்படின்னா, மிஸ்டர் கல்யாண சுந்தரம் அண்ட் மிஸ்டர் ஜெயபிரகாஷ் இவர்கள் தொடர்ந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், முதல் பெட்டிஷனர் என்ன கேட்குறாரு, ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கான Weightage அஞ்சு மார்க் சேர்த்து எனக்கு லிஸ்ட் வெளியிடுங்க. ரெண்டாவது பெட்டிஷன் மூணு மார்க் சேர்க்க சொல்கிறார், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான Weightage. இதில் ஏன் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், இவர்கள் அப்ளை பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் Weightage வச்சு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சிவியில் போகும்போது இதுதான் இருந்திருக்கு. இப்போது செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது அவங்க ம மதிப்பெண்க்கு லிஸ்ட்டில் வழி வரல. ஸோ கல்யாண சுந்தரம் சார் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது ரேங்கிங். இது வந்து சிவி லிஸ்ட்டு. சிவி நானூற்றி தொண்ணூற்றி நாலில் போய் பார்த்தீங்கன்னா இங்கே Weightage வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு இருக்கும். இந்த zero point five zero M B C கம்யூனிட்டிக்கு நம்ம எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கு ரிவைஸ்டு லிஸ்ட்டில் பேர் இல்லை. அப்போ ரிவைஸ்டில் பேர் இல்லாத காரணத்தினால இப்போ என்ன கேட்குறாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கான Weightage அஞ்சு மார்க் சேர்த்து எனக்கு வந்து ரிவைஸ் லிஸ்ட்டில் பேர் ஆட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து ஜெயபிரகாஷ், இதில் serial number five nought two, இது சிவி லிஸ்ட்டு தான். இவரும் பார்க்கும்போது அப்ளை பண்ணும்போது zero point five weightage five zero weightage, அப்போ எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ. இவரும் எம்பிசி கம்யூனிட்டியில் இருக்கார். இவர் என்ன கேட்குறாரு, நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஸ் ஆன சர்டிஃபிகேட் இருக்குது, அதில் மூணு மார்க் சேர்த்திங்கன்னா எண்பத்தி மூணு மார்க் வரும், அப்போ என் பேரை வந்து ரிவைஸ் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் பேசிக்கலாக இந்த இடத்துல இருக்குது. இப்போ என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரியருடைய வழக்கு இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஜூன் மூன்றாம் தேதி தான் விசாரணை. ஜூன் மூன்றாம் தேதி விசாரணைக்கு பிறகு இவர்களுடைய பெயரை வந்து இன்க்ளூட் பண்ணணும்னு வந்துடுச்சுன்னா எங்கே மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து மார்க்கு கேட்டவருடைய டேட் ஆஃப் பர்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அவர் எண்பத்தஞ்சு மார்க்கில் வந்துடுவார். ஏற்கனவே எண்பது மார்க்கில் இருக்கனால அஞ்சு மார்க் ஆட் பண்ணால் எண்பத்தஞ்சில் வருவார். அப்போது எண்பத்தி ஐந்து எம்பிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சாமுண்டீஸ்வரி இங்கே இடத்துலேருந்து வருது. அப்படி இந்த இடத்துல எம்பிசி ஸ்டார்ட் ஆகுறதுனால இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்பதால் இங்கே ரேங்க் மாறும். ரெண்டாயிர இரநூத்தி தொண்ணூற்றி நாலு சுமித்ரா அப்படின்ற ஆசிரியருக்கு அடுத்த பெயராக இவருடைய பெயர் பிளேஸ் ஆகும். கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம் சார் பேர் வந்து இங்கே சுமித்ரா அண்ட் பாக்கியலட்சுமி இவங்களுடைய பேருக்கு நடுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு போட்டுட்டு இந்த மார்க்கு வரும் இல்லைங்களா. டோட்டலாக எயிட்டி ப்ளஸ் ஃபைவ்னு எடுத்துகிட்டு வருவாங்க. Eighty plus five eighty five எம்பிசின்னு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போது மாற்றம் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே கீழே பழனிசாமி ஜி, பழனிசாமி சாருக்கு அப்புறம் இருக்கிற எம்பிசி அப்படியே டேங்க் ரேங்க் வந்து டவுன் ஆகும். ஏன்னா இவருக்கு மேலே ஒரு ஆசிரியர் வர்றதுனால பழனிசாமி சாரோட ரேங்க்கு மாறும், அது கீழே இருக்கிற எம்பிசி மாறும்.
அடுத்து ஜெயபிரகாஷ் சார், இவருடைய டேட் ஆஃப் பர்த் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுனால இவருடைய ரேங்கிங்கும் எங்கே வருது எம்பிசின்னு வரும்போது இங்கே மரகதம் அலாஸ்மா அப்படின்னு இருக்கும். இது வந்து எம்பிசி எயிட்டி த்ரீ மார்க். ஏன்னா இவருக்கு எண்பது ப்ளஸ் மூணு போட்டு எயிட்டி த்ரீ வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அப்படின்றதுனால இந்த எண்பத்தி ரெண்டு மார்க் சீரியஸில் முந்நூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தி மூணு இந்த சீரியல் நம்பருக்கு அடுத்து நைன்டீன் எயிட்டி எயிட் இந்த ரேங்கிங்கில் இவரோட பேரை ஆட் பண்ணும் பொழுது அதுக்கு அடுத்து இருக்கிற எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா தென்றல். ஸோ தென்றல் த்ரீ செவன்ட்டி செவன் இந்த எம்பிசியோட ரேங்கிங் வந்து கீழே டவுன் ஆகும். இது என்ன அப்படின்னா இந்த வழக்கு பெட்டிஷனுக்கு சாதகமாக போனால் இந்த இரண்டு ஆசிரியர்களுக்கு அவர்கள் கேட்ட மாதிரி ஐந்து மார்க் மூணு மார்க் ஆட் பண்ணி லிஸ்ட்டை வெளியிடுங்கன்னு சொல்லி பெட்டிஷன் அலௌடு, அதாவது பெட்டிஷன்ஸ் அலௌடுன்னு வந்துடுச்சுன்னா இந்த மாதிரி தான் மாற்றம் வரும். அன்னைக்கு விசாரணை தெரியும். அப்படி பெட்டிஷன் அலௌடு இல்லை டிஸ்போஸ்னு வந்துச்சுன்னா இருக்கிற லிஸ்ட்டையே யூசர் டிமாண்ட் ஃபார்வர்ட் ஆகும். இந்த வழக்கோட விசாரணை ஜூன் மூன்றில் பார்க்கலாம். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.